கல்வியும் மருத்துவமும் தான் நம்மோட திராவிட மாடல் அரசினுடைய இரு கண்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறது கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ்நா தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்கவும் சிறந்த மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கி அனைவருக்கும் தரமான மருத்துவம் கிடைக்கக்கூடிய வகையில் உறுதி செய்யவும் பல்வேறு திட்டங்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய தலைமைச் செயலாளர் குறிப்பிட்டு சொன்னது போல கடந்த ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை நாள் நிகழ்ச்சி கோட்டையிலே நடைபெற்ற போது குடியேற்றி உரையாற்றும் போது ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் முதல் கட்டமாக ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படும் அறிவித்தேன் அந்த அறிவிப்பு இன்னைக்கு செயல்பாட்டுக்கு வர்றது பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது நம்முடைய அரசு சாதாரண சாமானிய மக்களுக்கான அரசு என்பதற்கு அடையாளம்தான் இந்த முதல்வர் மருந்தக திட்டம் பொதுமக்கள் தங்களுக்கான மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது நிலையை மாற்றணும் அவங்களுடைய சுமையை குறைக்கணும்னு இந்த மருந்து இந்த மருந்தகங்களை நாங்கள் திறப்பதற்கு திட்டமிட்டோம் சுகர் பிபி என்ன சொல் என்று சொல்லப்படக்கூடிய நீரிழிவு ரத்த ரத்தம் போன்ற பாதிப்புகளுக்கு தொடர்ந்து அதிக அளவு மருந்துகளை வாங்க வேண்டிய இருக்கிற காரணத்தால் அதிகமான செலவாகுதுன்னு பலரும் கவலைப்பட்ட காரணத்தினால இந்த மருந்தகங்களை திறக்க நாங்கள் திட்டமிட்டோம் சொன்ன மாதிரியே இன்னைக்கு ஆயிரம் மருந்தகங்களை திறந்திருக்கிறோம் இந்த மருந்தகங்களை சிறப்பாக செயல்படுத்த மருந்தாளர்களுக்கும் கூட்டு அமைப்புகளுக்கும் மானியம் மற்றும் தேவையான கடனுதவியை அரசு வழங்கியிருக்கு இந்த மருந்தகங்களை அமைக்க விருப்பம் உள்ள பி ஃபார்ம் டி ஃபார்ம் முடித்தவங்க கிட்ட இருந்தும் இல்லை அவங்க ஒப்புதலோடு தொழில் முனைவோர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் கிட்ட இருந்தும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தொழில் முனைவோருக்கு மூன்று லட்சம் ரூபாயும் கூட்டுறவு சங்கமாக இருந்தால் ரெண்டு லட்சம் ரூபாயும் மானியமாக வழங்கப்படுது உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ள ரொக்கமாகவும் மருந்துகளாகவும் வழங்கப்பட்டிருக்கு அதோட முதல்வர் மருந்துகளுக்கு தேவைக்கேற்ப உடனடியாக அனுப்புகிற வகையில் மாவட்ட மருந்து கிடங்குகள் இருந்து மூணு மாதத்திற்கு தேவையான மருந்துகளோட இருப்பு பராமரிக்கப்படுது சாலிகிராமத்தில் தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகத்தால் மத்திய மருந்து கிடங்கு அமைக்கப்பட்டிருக்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களில் மாவட்ட மருந்து கிடங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு மாவட்ட மருந்து கிடங்குகளில் அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளான ஏசி குளிர்சாதனை பெட்டி ராக்குகள் மற்றும் கணினி எல்லா வசதிகளும் அமைக்கப்பட்டிருக்கு மற்றும் தேவைப்பட்டியல் பெறப்பட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மருந்துகளை வாகனங்கள் மூலம் இந்த முதல்வர் மருந்துகளுக்கு அனுப்பி வைக்க வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு முதல்வர் மருந்தகங்கள் சிறப்பாக பணியாற்றும் வகையில் மருந்தாளர் மற்றும் தொழில் முனைவோருக்கு மூன்று கட்டமாக பயிற்சியும் வழங்கப்பட்டிருக்கு இதனால பி ஃபார்ம் டிஃபார் படித்த ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த முதல்வர் மருந்தகங்களில் சிறப்பு என்ன என்று கேட்டால் இங்கே பொதுமக்களுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வர தள்ளுபடி வழங்கப்படுது இதனால் தனியார் மருத்துவமனைக்கு செல்லும் பொதுமக்களுக்கு அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நீரிழிவு அத்தழுத்தம் போன்ற பாதிப்புக்கு ஆளாகி இருக்கக்கூடிய அவர்களுக்கு மருந்துகளை குறைந்த விலையில் முதல்வர் மருந்துகளே வாங்கி பயன்பெற முடியும் இந்த திட்டத்தை மிக சிறப்பாக செயல்படுத்தி காட்டியிருக்கக்கூடிய மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கரப்பன் அவர்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய பணி உயிர்காக்கும் பணி தான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திராவிட மாடல் அரசு என்பது சாதாரண சாமானிய மக்கள் நன்மைக்காக எண்ணற்ற திட்டங்களை தீட்டி வரக்கூடிய அரசு நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ கொரோனா என்கிற பெரும் தொற்று நோய் தொற்று பரவி இருந்த காலம் அப்போ மக்களுக்கு தடுப்பூசி செலுத்துறதுக்காக பல சிறப்பு முயற்சிகள் எடுத்தோம் வாரந்தோறும் மாபெரும் தடுப்பூசி முகாம்கள் நடத்தி எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு கோவிட் பெருந்தொற்றை கட்டுப்படுத்தணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும் நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ தடுப்பூசிக்கு தகுதியானவங்களில் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒம்பது விழுக்காடு தான் முதல் தவணை தடுப்பூசியும் ரெண்டு புள்ளி எட்டு நாலு விழுக்காடு மக்களுக்கு ரெண்டாம் தவணை தடுப்பூசியும் இருந்துச்சு ஆனால் நம்மளோட சீரிய முயற்சிகளால் ஏழே மாதங்களில் இந்த நிலையை மாற்றி எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது அஞ்சு விழுக்காடு மக்களுக்கு முதல் தவணை தடுப்பூசியும் அறுபது புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடு மக்களுக்கு இரண்டாவது தவணை தடுப்பூசியும் எட்டு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் தடுப்பூசிகள் போடப்பட்டுச்சு ஓராண்டுக்குள்ள எல்லோரும் ரெண்டு தவணை தடுப்பூசியும் போட்டு பூஸ்டர் தடுப்பூசியும் போட்டு மக்களை காப்பாற்றணும் கொரோனாவில் பாதித்தவங்களை காப்பாற்ற துணையாக நம்ம அரசு இருக்குன்னு உணர்த்த நான் கோவைக்கு சென்றிருந்தபோது கொரோனா வார்டுக்குள்ளே போனேன் நம்ம மாசு மட்டும் இல்லை அமைச்சராக இருக்கக்கூடிய துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மாசு மட்டும் இல்லை அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களாக செயல்பட்டதை நாடே பார்த்துச்சு இந்த அடிப்படையில் இருந்து உருவானது தான் மக்களை தேடி மருத்துவ திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திருச்சியில் நடைபெற்ற மாபெரும் கூட்டத்தில் பத்தாண்டுகளுக்கான தொலைநோக்கோடு ஏழு உறுதிமொழிகளை கொடுத்தேன் அதில் ஒன்று தான் அனைவருக்கும் உயர்தர கல்வி மற்றும் உயர்ந்த மருத்துவம் அந்த தொலைநோக்கோட ஒரு பகுதி தான் மக்களுக்கு தேடி மருத்துவம் மருத்துவமனை தேடி மக்களை போகக்கூடிய அந்த சூழலை மாற்றி மக்களை தேடி மருத்துவம் செல்வம் காலத்தை உருவாக்கி இருக்கிறோம் ரெண்டு கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு இந்த திட்டத்தில் சிகிச்சை இருக்கிறோம் இதே போலத்தான் பாதங்களை பாதுகாப்போம் இதயம் காப்போம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி ஏராளமான மக்கள் உயிரையும் உடல்நலத்தையும் பாதுகாக்கிறோம் குழந்தைகள் மாணவர்கள் மகளிர் இளைஞர்கள்னு முதியவர்கள் ஒவ்வொரு மக்களோட தனித்தனி தேவைகளை உணர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு தரும் இந்த அணுகுமுறையாளர் தான் சமூக வளர்ச்சியில் தமிழ்நாடு முன்னணி மாணம் மாநிலமாக இன்றைக்கு வளர்ந்து கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது வறுமையின்மை பட்டினி ஒழிப்பு தரமான கல்வி பாலின சமத்துவம் தூய்மையான குடிநீர் குறைந்த விலை வேலை வாய்ப்பு பொருளாதார குறியீடு தொழில் உட்கட்டமைப்பு வாய்ப்புகள் அமைதி மருத்துவம் மக்கள் நல்வாழ்வு நுகர்வு உற்பத்தின்னு எல்லா குறியீடுகளிலும் தமிழ்நாடு சிறந்து விளங்குதுன்னு இதெல்லாம் நமக்கு நாமே வாசிக்கிற பாராட்டு பத்திரங்கள் கிடையாது ஒன்றிய அரசோட நிதி ஆயோக் புள்ளி விவரங்களே சொல்லுது நாட்டுக்கே முன்மாதிரியாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயணம் பெண் தமிழ் புதல்வன் காலை உணவுத் திட்டம்னு முற்போக்கான தொலைநோக்கான நாட்டுக்கே முன்னோடியான அத்தனை திட்டங்களையும் பல்வேறு நிதி நெருக்கடிகளுக்கு தான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் மத்திய அரசுன்னு சொல்லி கொள்ளக்கூடிய ஒன்றிய அரசோட நெருக்கடி இருந்தாலும் அந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் அதை பற்றி கவலைப்படாமல் தமிழ்நாட்டு நலன்கள் மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த திட்டங்களை நாங்கள் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் இது எல்லாத்தையும் மக்களுக்கான நம்மோட கடமைன்னு உணர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் மக்களுக்கு நன்மை செய்வதில் நாம் கணக்கு பார்க்குறதில்லை இந்த நேரத்தில் நான் அரசு அதிகாரிகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால் இந்த முதல்வர் மருந்துகள் என்ன நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டிருக்கோம் அந்த நோக்கம் கொஞ்சம் கூட சிதையாமல் இன்னும் சிறப்பாக செயல்படுத்துகிற அந்த உறுதியை நீங்கள் எடுத்துக்கணும் இப்போ திறக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயிரம் மருந்துகள் என்பது முதல் கட்டம்தான் அடுத்தடுத்த கட்டங்களில் இந்த எண்ணிக்கையை அதிகரிக்கப் போகிறோம் ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்து கிடைக்கணும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டத்துக்கு இன்னொரு நோக்கமும் இருக்குது பி ஃபார்ம் டிஃபார்ம் படித்த இளைஞர்களை சொந்தமாக தொழில் தொடங்கிறதுக்கான அடித்தளம் அமைக்கிறது தான் அந்த நோக்கம் நான் முதன்முன்னால் இளைஞர்களின் திறன் நம்முடைய திராவிட மாடல் அரசு இதுபோன்ற திட்டங்களால் இளைஞர்களை தொழில் முனைவர்களாக்கி வருது நாம் உருவாக்கும் வாய்ப்புகளால் நமது இளைஞர்கள் உயர்வார்கள் நமது திட்டங்களால் நலமான தமிழ்நாடு நிச்சயம் உருவாக்கும் நன்றி வணக்கம்